நமக்கு வாழ்வில் ஏற்படும் நல்ல அனுபவமோ கெட்ட அனுபவமோ அது பிறரால் ஏற்படுகிறது என்று நீங்கள் நினைப்பீர்களேயானால் உண்மையை விட்டு நீங்கள் வெகு தூரத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கடந்த காலத்தின் விளைவுகள் இன்றைய அனுபவங்கள். இதுவே எதிர்காலத்திற்கான காரணமும் கூட. முன்பு செய்த வினைகளே இன்று நீங்கள் பெறும் அனுபவங்களுக்கு விதைகள். இதில் உங்கள் முன்னோர்களின் பங்களிப்பும் இருக்கிறது. அது மரபு வழியாக தொடர்வது. அதுபோல இன்றைய உங்கள் செயல்கள் நாளைய உங்கள் வாழ்விற்கும் உங்கள் சந்ததிகள் வாழ்விற்கும் சேர்த்து வைக்கும் விதைகள். விவசாயி அறுவடை முடிந்தவுடன் முதலில் அடுத்த சாகுபடிக்கு விதை நெல்களை எடுத்து வைத்து விடுவான். பிறகு மீதமுள்ளதையே விற்பனைக்கோ உணவுக்கோ பயன்படுத்துவான். அது போலவே வினைகளும். இதற்கு உதாரணமாக என் வாழ்வில் 2 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம் ஒன்றை கூறுகிறேன். பரபரப்பான சாலையில் சற்று உள்வாங்கியிருக்கும் என் கடையில் நின்று வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். 80 வயது தாண்டிய வயதான மெலிந்த தேகம் கொண்ட முதியவர் ஒருவர் வந்து கைகளை நீட்டினார். சலிப்போடு ஒரு ரூபாயை அவர் கைகளில் கொடுத்துவிட்டு வியாபாரத்தை தொடர்ந்தேன். ஒரு நிமிட இடைவெளியில் நிமிர்ந்து பார்த்தபோது அந்த பெரியவர் தார் சாலைக்கு போய்விட்டிருந்தார். மிகவும் சிரமப்பட்டு தவிப்போடு தட்டு தடுமாறி நடந்தார். கவனித்து பார்த்தபோதுதான் அவர் செருப்பு போடாமல் நடந்து செல்வது தெரிந்தது. சித்திரை மாதத்து அக்னி நட்சத்திரம் கொளுத்தி எடுக்கிறது. தார் சாலை வேறு. என் மனம் பதை பதைத்தது. வேகமாக ஓடிச் சென்று தெருமுனையில் இருக்கும் செருப்பு கடையில் வெறும் 20 ரூபாய் கொடுத்து ஒரு ஜோடி இரப்பர் செருப்பை வாங்கினேன். அதற்குள் அவர் கால்களை பொத்தி பொத்தி நடந்தவாறு அந்த இடத்தை நெருங்கிவிட்டார். அவர் கைகளை பிடித்து நிற்கச் சொல்லி குனிந்து அவர் கால்களில் செருப்பை மாட்டிவிட்டேன். உடைந்து போன கண்ணாடிக்குள் இருந்த அந்த குழி விழுந்த கண்களில் தோன்றிய உணர்ச்சியை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் என் கைகளை நன்றியோடு பற்றிக் கொண்டு மெதுவாக வருடி கொடுத்தார். அவருக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவம் என்பதை உணர முடிந்தது. காசு கொடுப்பார்கள், சிலர் உணவும் கொடுப்பார்கள், சிலர் கிழிந்து போன பழைய துணிகள் கூட கொடுப்பார்கள். நம் கால்கள் வெயிலில் பொசுங்குவதைக் கண்டு ஒருவன் செருப்பு வாங்கிக் கொடுக்கிறானா? அவர் மனதில் எழுந்த ஆச்சரியத்தை அந்த சுருக்கம் விழுந்த முகம் காட்டிக் கொடுத்தது. ஐயா, பார்த்து மெதுவாக போங்கள் என்று சொல்லிவிட்டு கடையை நோக்கி ஓடினேன். 2 நாட்கள் கடந்த நிலையில் 3ஆம் நாள் காலையில் கடைக்கு வர சற்று தாமதமாகிவிட்டது. எனவே வேகமாக இரு சக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தேன். எனக்கு முன்னால் இடது புறம் சென்று கொண்டிருந்த கார் சட்டென்று வலது புறம் மாறவே மோதிவிடும் நிலையை தவிர்க்க பதட்டத்தோடு இடது கையால் பிரேக்கை பிடித்தேன். பதட்டம் காரணமாக வலது கை ஆக்சிலேட்டரை பிடித்து திருக்கி விடவே வண்டி ஒரு சுற்று சுற்றி என்னை கீழே தள்ளியதோடு என் கால்களின் மேல் விழுந்து சிறிது தூரம் இழுத்துச் சென்று நின்றது. பின்னால் வந்த காலேஜ் பஸ்காரர் சடன் பிரேக் பிடித்து நிறுத்தவில்லை என்றால் என் தலை நசுங்கியிருக்கும். சுற்றி நின்றவர்கள் கத்தியபடி ஓடி வந்து வண்டியை தூக்கிய பிறகே என்னால் எழுந்திருக்க முடிந்தது. பெரிய அடி ஒன்றும் படவில்லை. சிறு சிறு சிராய்ப்புதான். கால் மட்டும் லேசாக வலித்தது. ஏனென்றால் காலை தரையோடு வைத்து தேய்த்தபடி வண்டி சிறிது தூரம் இழுத்துச் சென்றதால் அந்த வலி ஏற்பட்டது.
கொஞ்சம் நிதானம் வந்ததும் மெதுவாக எழுந்து வண்டியை பார்த்தேன். பெரிய அளவில் பாதிப்பு ஒன்றுமில்லை. அப்போதுதான் கவனித்தேன், என் வலது காலின் மேல் பகுதியை மூடியிருக்கும் செருப்பின் வார் துண்டாக அறுபட்டிருந்தது. அப்படியே அரைத்து தேய்ந்தபடி துண்டாகியிருந்தது. அந்த செருப்பு மட்டும் இல்லை என்றால் கால் அறுபட்டிருக்கும். அப்போதுதான் என் மனக்கண்ணில் அந்த பெரியவரின் முகம் நிழலாடியது. வெறும் 20 ரூபாய் செருப்புதான் என்றாலும் தக்க சூழலில் நான் செய்த அந்த உதவிதான் இன்று என் கால்களை காப்பாற்றியது என்பதாக உணர்ந்தேன். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு காரியம் நடந்தால் அதற்கு ஒரு காரணம் இல்லாமல் போகாது. அதுபோலவே ஒரு காரணம் இருந்தால் அதற்கான காரியம் நடக்காமல் போகாது. புத்தர் ஒரு மரத்தடியில் அமர்ந்து சீடர்களுக்கு போதனைகள் செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக போய்க் கொண்டிருந்த அவரை பிடிக்காத ஒருவன் அவர் கன்னத்தில் அடித்து விட்டான். உடனே அவரது சீடர்கள் அந்த மனிதனை அடிக்கப் பாய்ந்தார்கள். புத்தர் அவர்களை அதட்டி தடுத்துவிட்டு சொன்னார், என் வினை தீர்ந்தது என்று. போன பிறவியில் அவனை எதற்கோ நான் அடித்திருக்கிறேன். அதனால்தான் எந்தவித காரணமுமில்லாமல் அவன் என்னை அடித்து விட்டான். மீண்டும் அவனை அடித்து ஏன் வினையை புதுப்பிக்க வேண்டும் என்று கேட்டார். இறைவனை நாம் வானத்தில் தேடுகிறோம். ஆனால் அவன் நமக்குள்ளேயே இருந்து இது போன்ற நிகழ்வுகளில் அவ்வப்போது தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் அதை உணர்வதே இல்லை. மெய் என்று நாம் சொல்லும் இந்த உடம்பு ஒரு நாள் அழிந்து வாழ்வே போய் என்று சொல்லாமல் சொல்லிவிடுகிறது. நமக்கு மட்டும் சாவே வராது என்பது போலவே, அதை உணராதது போலவே அனைவரும் வாழ்ந்து முடிகிறோம். ஏனென்றால் அழிவற்ற ஆன்மாவே நாம் என்பதால் நமக்கு அந்த எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. எனவே வள்ளுவரின் வாக்குக்கிணங்க அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றையும் முறையோடும் நெறியோடும் அளவோடும் கைக்கொண்டு வீடு பேற்றை அடைய வேண்டும். அதாவது அறவழியில் பொருள் சேர்த்து அதை அறவழியில் செலவு செய்து இல்வாழ்வில் நெறியோடும் அளவோடும் இன்பம் துய்த்து பூரணத்துவம் பெறுவதே வீடு பேராகும். எனவே தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் புறம்பாக பொருள் சேர்த்து அதை தானும் அனுபவிக்காமல் மற்றவரையும் அனுபவிக்க விடாமல் பதுக்கி வைப்பதால் எந்த பயனுமில்லை. சுயநலத்தோடு ஒருவன் அனுபவிக்கும் இன்பம் பின்னாளில் பெருந்துன்பமாக வடிவெடுத்து வாட்டி வதக்கி எடுத்துவிடும். கோடீஸ்வரனாக இருந்தாலும் முடிவில் தீ மூட்டும் முன் கோவணத்தை கூட உருவி விடுவார்கள். எனவே இறைவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறான் என்பதை உணர வேண்டும். அனைத்தும் இறைவன் தந்ததே. எதையும் கொண்டு வருவதுமில்லை, கொண்டு போவதுமில்லை என்பதையும் உணர வேண்டும். ஏழை எளியவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்கள், முதியோர்கள் போன்ற அனைவருக்கும் நம்மால் முடிந்த அளவு உதவ வேண்டும். பசியின்றி ஒருவர் வருந்தும் போது பார்த்து கொண்டிருப்பது கூடாது. நம் உணவில் ஒரு பாதியை அவர்களுக்கு கொடுத்து உண்ண வேண்டும். இத்தகைய தர்ம சிந்தனையோடு கூடிய வாழ்வை வாழ்பவர்கள் இறைவனை தேட வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்களே இறைவனின் இயல்பை பெற்ற இறையருளாளர்கள்.